வணக்கம் மக்களே, வெற்றி துளசி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான பரபரப்பான கதைக்களத்தில் பார்த்தோன்னா நம்ம ரகுவும் கேசவனும் வீட்டை விட்டு வெளியே போயிடறாங்க. நீங்கள் வந்து எப்படியோ வாழுங்க, ஆனால் எங்ககிட்ட நீங்கள் வந்து நிற்க மாட்டீங்கல்ல, நீங்கள் அப்படி இருந்து நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா சரி அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு போகிறாங்க. எந்த காலத்துலையும் எங்கள் அப்பா உங்ககிட்ட வர மாட்டாங்க, இது அவங்க வீடு, நீங்கள் போனால் சரி அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம துளசி அவங்கள கிளப்பி விட்டுறாங்கன்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா இதே அதோகதியாக எங்கள் அப்பாவை நான் விட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு அவங்க நகையை கலத்தி கொடுத்து, அப்பா நீங்கள் புதுசாக தொழில் தொடங்குங்க, உங்களுக்கு வந்து நீங்கள் தனியாளாக சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம துளசி வந்து கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் ஒரு மருமகனாக நான் வந்து உதவுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது வேண்டாம்ப்பா, இதெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு வந்து நம்ம அந்த சிவராமன் சொல்ல நேரம், ஏன்பா பெத்த பிள்ளைங்களை நம்பி நம்பி கெட்டது போதாதா, இப்போ மாப்பிள்ளை தரதை ஏன் வேண்டான்னு சொல்கிறீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல உரிமையோடி நம்ம வெற்றியை வந்து மாப்பிள்ளைன்னு அப்படின்னு வந்து துளசி வந்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு பரபரப்பான கட்டத்தில் இந்த பாருங்க, எங்கள் வீடு வரைக்கும் போனோம். இப்போ எங்கள் அப்பாவும் அம்மாவும் வீட்டில் விட்டுட்டோம். அதோ கதியாக அவங்கள விட்டுறக்கூடாதுல்ல, அதனால் போகணும். நிச்சயமா மேடம் நானும் வரேன், அது என்னோட அத்தை மாமா, அப்போ அவங்கள நான் பத்திரமா பார்க்கணும்ல, உங்க கூட நானும் வரேன் அப்படின்னு வந்து களை இறங்குறாமங்க. நம்ம வெற்றியும் துளசியும் சிவராமன் வீட்டுக்கு வாங்க மாப்பிள்ள வாங்க அப்படின்னு வந்து நம்ம சிவராமன் கூட இங்கே நடந்ததெல்லாம் வந்து நல்லதுக்கு தான்ப்பா. இப்போ நீங்கள் வந்து அவங்க பொய்யாச்சுல, இப்போ நீங்கள் சந்தோஷமா உங்க வீட்டில் உங்க சுய காலில் நிற்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த நேரத்தில் லட்சுமி அம்மா சொல்றாங்க, எனக்கு எல்லாரு கூடயும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்டேன், ஆனால் இப்படி ஆவிட்டு அப்படின்னு வந்து சொல்றாங்க. நம்ம வெற்றி வந்து துளசி வந்து அந்த இடத்துல, அம்மா நீ வருத்தப்படாத, என்னைக்குனாலும் உங்க அன்பு பாசம் புரிஞ்சு கண்டிப்பா ரகுவும் கேசவனும் வருவாங்க, அது வரைக்கும் நீங்க உங்க தன்மானத்தையும் மானத்தையும் விட்டு கொடுத்து நம்ம வந்து அவங்க வந்து அவங்க தான் நம்மளை கவனிக்காங்க அப்படின்னு வந்து நீ வாழ வேண்டிய தேவை இல்லை. அப்பா நல்லாவே இந்த வயசுலையும் இருக்காரு, அவர் நல்லாவே வந்து உழைக்கவும் செய்வார், கண்டிப்பாக அவருக்கு ஒரு தொழில் தொடங்குனா நல்லா வந்து வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த வயசுல நான் எங்கம்மா தொழில் தொடங்க போறேன், அதுக்கு நிறைய லட்சம் முடக்க வேண்டியது இருக்கும், அவ்வளோ ரூபாய்க்கு நான் எங்கே தான் போறது அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அப்பா இதெல்லாம் நீங்க வாங்கி கொடுத்த நகை தான் அப்படின்னு வந்து கலத்தி கையிலே கொடுத்துறாங்க. நம்ம இதெல்லாம் ஒரு 10 பவுன் இருக்கும், எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட 7 லட்சத்துக்கு காணும்ப்பா, இதை வச்சு உங்களுக்கு தேவையான டூல்ஸ் எல்லாம் வாங்கி நீங்கள் ஒரு மெக்கானிக்கல் செட்டே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம துளசி வந்து இப்படி சொல்ல, நம்ம வெற்றி வந்து மாமா உங்களுக்கு என்ன எவ்வளோ வேணும் கேளுங்க, நான் வந்து தாரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஐயையோ மாப்பிள்ளை எனக்கு பண உதவி இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் வேண்டாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம துளசி சொல்கிறாங்க, என்னப்பா நினச்சிட்டீங்க, நீங்கள் பெத்த பிள்ளைங்களை நம்பி இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் ஏமாந்தது போதாதா? இப்போ உங்களை மாப்பிள்ளை உங்களுக்கு உதவின்னு சொல்லாரு, அது ஏன் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் சரி நான் வந்து வாங்கிக்கிட்டேம்மா அப்படின்னு வந்து வாங்கிக்கிட்டாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம அஞ்சலியை காணாமல் மகேஷ் வந்து அப்படியே ஒரு சைக்கோ ரேஞ்சுக்கு பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அவள் எங்கே போனா எங்கே இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல பிஹேவ் பண்ணுறாங்க. அதோட நம்ம அஞ்சலி வராங்க. அவங்க மறைமுகமாக மகேஷ் வந்து அந்த முருகனுக்கு அம்மாவை அடைச்சி வச்சிருக்க அந்த ரூமில் போய், இனி இந்த ரூம்ல இருந்து உன்னை கண்டிப்பாக மாற்றியே தீரணும், நீ இங்கே இருந்தால் கண்டிப்பாக என்னை வந்து கண்டு பிடிச்சிருவா இந்த அஞ்சலி, அவள் விட மாட்டா, நோண்டி நொங்கு எடுக்கிறது மாதிரி இந்த ரூமில் என்ன இருக்குன்னு அவளுக்கு சந்தேகம் வந்துடும், உன்னை பற்றி விஷயம் தெரிஞ்சுனா கண்டிப்பாக என்ன அவ்வளோ தூரம் வெறுத்து ஒதுக்கிடுவா, இப்போவே எனக்கு பேச்சை கேட்க மாட்டேங்கிறா, இனி மாட்டிட்டேன்னா அவ்வளோதான், அதுக்காக உன்னை இந்த ரூம்ல இருந்து நான் மாற்றி வைக்க போறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இதை கேட்டதும் நம்ம முருகனுக்கு அம்மா ஆடி போய் நிற்கிறாங்க. இவங்க வெளியே வரத ரூம்ல இருந்து நம்ம மகேஷ் வெளியே வரத அஞ்சலி பாத்துறாங்க. இந்த ரூம்ல அப்படி என்னது இருக்கு, இவர் எதுக்காக அடிக்கடி அந்த ரூமுக்கு போறாரு அப்படின்னு வந்து கண்டிப்பா அடுத்த கட்ட நடவடிக்கையா இந்த ரூமுக்குள்ள என்ன இருக்குன்னு ரகசியத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து நம்ம அஞ்சலி வந்து நினைக்கிறாங்க. நான் ஒரு ஃபைலை தான் எடுக்க போனேன் அஞ்சலி, இந்த பழைய ரூமுக்குள்ள ஒரு ஃபைல் இருந்து அது தேவைப்பட்டு அதை தான் எடுக்க போனேன் அப்படின்னு வந்து மகேஷ் நைஸா பேசி நழுவி போறாங்க. நீ என்னதான் திட்டம் போட்டாலும் உன் திட்டம் எல்லாம் நடக்காது ராஜா, கண்டிப்பா அந்த ரூமுக்குள்ள இருக்க மருமத்தை நான் தோலை உரிச்சி காட்ட தான் போறேன் அப்படின்னு வந்து அஞ்சலி வந்து கச்சு கட்டி இந்த சைடு நிக்காங்கன்னே சொல்லலாங்க.